எங்கள் தாரகை அம்மாவுக்கு வந்து அங்கங்கே கொடுத்த மெடிசன் ஃபுல்லாக நிப்பாட்டினேன். அங்கே ஒருத்த நாட்டில் கொடுத்த மெடிசனு, அப்புறம் நான் வாங்கின மெடிசன் எதுவுமே எல்லாத்தையும் பிள்ளைகிட்டேருந்து கொடுக்காம நிப்பாட்டிட்டேன். எங்கள் எங்கள் தாரகைக்கு கொடுக்கவே இல்லை. எங்கள் தாரகை வந்து நேற்று சாப்பிடுது, இன்னைக்கு சாப்பிடுது. ரொம்ப சந்தோஷம். அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நம்ம இதுங்க சாப்பாடு இல்லாமல் உணவு இல்லாமல் தவிக்கிறதுனால தான் நம்ம இந்த முடிவெடுத்து நம்ம இதுங்களுக்கு நம்மளுடைய கஷ்டங்கள், நம்ம ஆயிரம் பேர் துன்பங்கள் கொடுத்தாலும் நம்ம அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காம யாரையும் அதை அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம எடுத்துக்காம நம்ம இதுகளுக்கு உணவளிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப இந்த ஜீவன் மட்டும் சாப்பிட்லன்னா நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இது சாப்பிடலைன்னா நம்மளுடைய மனசு எப்படி இருக்கும்? ஆத்தாடி, என்னால் சாப்பிடாத பிள்ளைங்களை பார்த்தோன்னா நான் அழுதுருவேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்படியே உருகி அப்படியே மனசார கடவுள்கிட்ட வேண்டுவேன். கடவுளே கடவுளேன்னு தான் கிடப்பேன். ஈஸ்வரனே, இப்படி படைச்சி இப்படி கொடுமைப்படுத்துறியப்பா, உனக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையான்னு தான் நான் கடவுளை கேட்டேன். கடவுளே, இதை சீக்கிரம் சாப்பிட வைக்கணும், நான் வேண்டாத கோயிலாம் இதுக்கு வேண்டி இருக்கிறேன். நல்ல புள்ளம்மா, இது அண்ணன் நல்லா இருக்கான், இது அக்கா நல்லா இருக்கு, இது ரெண்டு அக்காவும் நல்லா இருக்கிறாங்க. நாலு பிள்ளைகளும் இந்த கந்தர்வக்கோட்டை மாரியம்மன் கோயிலில் தாம்மா ஒரு கல் இடுக்கில் கிடந்துச்சுமா, தூக்கிட்டு வந்தம்மா. கல் எடுத்தால் கூட செங்கக்கல் ஒரு வேலை பார்க்குற இடத்துல தான் கிடந்துச்சுவோ. செங்கக்கல்லை எடுத்தால் சரிஞ்சு அது மேலே தான் விழுவும். அப்படி நான் தூக்கிட்டு வந்தம்மா. கண்ணால் பார்த்துட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு நாலு பிள்ளைகளையும் என் பிள்ளை வந்து சாப்பிடலங்கோ. இவ அக்காலாம் நல்லா சாப்பிடுவா. ஏம்மா தாரகை
இப்போ கண்ணு மட்டும்தான் உனக்கு சிகப்பா இருக்கு.
தாகர தாரகை தாரகை எல்லாத்தையும் சொல்லு, நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். அப்படியே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனாக்கா நான் சென்னை தான் கூட்டிகிட்டு போகணுன்னு இருக்கிறேன். திரும்பவும் அது வேலை வேலை வேலைன்னா அதிக வேலையா, அக்கம் பக்கம் பிரச்சனையா, அதனால் வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்ம போயிடக்கூடாதுன்னுட்டு இந்த பிள்ளைய சென்னை தான் தூக்கிட்டு போகணும்.
இது கொஞ்சம் வேலை, அதனால தான் போக முடியல.
திரும்ப அதுமாரி வந்துச்சுன்னா இப்போ சாப்பிட்றா. டெய்லியும் மட்டன் சூப்பு தான் கொடுக்குறோம். அதனால கொஞ்சம் சாப்பிடுது, குண்டாக இருக்குது. ஒரு நாள் சாப்பிட்டாலே வெயிட்டாக இருப்பா இவ. அப்படியே தக்கையாக இருப்பா. எனக்கு கஷ்டமாக இருக்கும். என்னடி தங்கம் அம்மா பேசுகிறேன்னாடி இது சொத்து சாப்பிடணும். படுத்துக்கடா, விளையாடுது, படுத்துக்கடா, சேரில் படுத்துக்குவா, சமத்தா இருப்பா.
சாப்பிட்றா.
ஒரு சண்டை, ஒரு சச்சரவு, ஒரு இடத்துல போய் அதை தொட்டோம் இதை தொட்டோம் எதுவும் பண்ணாதுவோ நம்ம பிள்ளைங்க. அதில் இது ரொம்ப ரொம்ப திறமை, ரொம்ப கஷ்டம். படுத்துக்க. சாப்பிடாத பிள்ளைய போட்டுட்டு நான் சாப்பிடவே முடியாது எங்களால். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.